إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது அல்லாஹ்விடத்தில் ஒருவர் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு, ஒருவர் இஸ்திக்பார் செய்வதற்கு குர்ஆனிலும் சுன்னாவிலும் இடம்பெற்ற பிரார்த்தனைகள். ஒருவர் தௌபாவை பொறுத்தவரையில், பாவ மன்னிப்பை பொறுத்தவரையில் அவருக்கு தெரிந்த, அவர் அறிந்த மொழியில் என்ன செய்யலாம், தாராளமாக தூய்மையாக உள்ளச்சத்தோடு அல்லாஹ்விடத்தில் அவருக்கு என்ன செய்யலாம், தௌபா செய்யலாம். ஆனால் இது வந்து என்ன, குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்த வார்த்தைகள், அதாவது வஹி என்றால் அது சிறப்பான வார்த்தைகள். குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்த வார்த்தைகள் என்றால் அது வஹி. அப்போ எனவே அதற்கு என்னது, அதுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே கூறி கேட்பதென்பது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. அப்போ எனவே சிலர் என்ன நினைக்கிறாங்கடா, நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இஸ்திக்பார் செய்ய வேண்டும், அதற்கு எமக்கு சில அதாவது வார்த்தைகள் தெரியாதே, குர்ஆனில் இருந்த ஹதீஸில் இருந்த அதற்குரிய வார்த்தைகள் தெரியாது என்று சிலர் கேள்வி கேட்குறாங்க. அப்போ எனவே அதற்காக, அதாவது இதில் தொகுக்கப்பட்டது, அதாவது மொத்தமாக தொகுக்கப்பட்டதல்ல, அதிலிருந்து ஒரு சிலவைகள் மாத்திரம் இதில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இதை என்ன செய்யலாம் ஒருவர், இதை பொதுவாக ஒருவர் என்ன செய்யலாம், இதை ஓதலாம். அதே போன்று துவாக்கள் பிரார்த்தனைகளில் சேர்த்து அவர் ஓதலாம். அதே போன்று தொழுகையில் துவாக்களுடைய சந்தர்ப்பங்களில் என்ன செய்யலாம், ஓதலாம் என்று இவைகள் என்னது மிக அழகான வார்த்தைகளாக இவைகள் இருக்கின்றன. நாம் இவைகள் என்ன செய்வோம், அதாவது குர்ஆனிலிருந்து மொத்தம் 9 பிரார்த்தனைகள், ஹதீஸிலிருந்து மொத்தம் இதில் 10 பிரார்த்தனைகள் இதில் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் இதில் முதலாவது பிரார்த்தனை 3வது அத்தியாயத்தினுடைய 147 வசனம். நான் இதை சொல்வேன், அதைத் தொடர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். ரப்ப நக்ஃபிர் லனா துனூபனா வைஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அப்போ இந்த துவாவை பொறுத்தவரையில் இது நாங்கள் ரப்பனா எமது ரப்பே, இது வந்து அல்லாஹுடைய திருநாமங்களில் குர்ஆனில் துவாக்களில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்ற அல்லாஹுடைய பெயர் திருநாமம். அதாவது நாம் எமது ரப்பே, எமது இரட்சகனே, எமது பாவங்களை மன்னிப்பாயாக. அதாவது எமது காரியங்களில் நாம் வரம்பு மீறிய விஷயங்கள், அளவு கடந்து சென்ற விஷயங்களை மன்னிப்பாயாக. எமது பாதங்களை உறுதியாக்குவாயாக. எமது பாதங்களை வசப்பித் அக்தாம், எமது பாதங்களை உறுதியாக்குவாயாக. அதே போன்று காஃபிர்களுக்கு எதிராக, காஃபிரான கூட்டத்துக்கு எதிராக எமக்கு உதவி செய்வாயாக என்ற முதல் துவா. ரெண்டாவது, மூன்றாவது அத்தியாயத்தினுடைய 16வது வசனம், ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். இந்த துவாவை பொறுத்தவரையில் இதில் நீங்கள் ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை இதில் என்ன பார்க்கலாம் என்று சொன்னால், முதலாவது நாம் என்ன செய்கிறோம் என்றால் நாம் ஈமான் கொண்டு விட்டோம் என்பதை சொல்கிறோம். நாம் என்ன செய்து விட்டோம்? மூமின்களாகி விட்டோம் என்பதை சொல்கிறோம். ரப்பனா இன்னனா ஆமன்னா, நாம் மூமின்களாகி விட்டோம் என்பதை சொல்லி எனவே எமது பாவங்களை மன்னிப்பாயாக, எமது பாவங்களை. அப்போ இதெல்லாம் துவாவுடைய மிக முக்கியமான ஒழுங்குகள், நல்லா கவனிங்க, துவாவுடைய மிக முக்கியமான ஒழுங்குகள். அப்ப எனவே எமது பாவங்களை மன்னிப்பாயாக. வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார், அதாவது எமது தாவர்கள், எமது பாவங்களை பரிகாரமாக அதை ஆக்குவாயாக, அதற்கு பரிகாரமாக நன்மையை ஆக்குவாயாக. எம்மை நல்லவர்களோடு மரணிக்க செய்வாயாக, நல்லவர்களோடு எம்மை மரணிக்க செய்வாயாக. நீங்கள் எடுத்து பாருங்கள், சுபஹானல்லாஹ், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவா எங்களுக்கு தெரியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? அவங்க வந்து யாருக்கும் வழங்கப்படாத ஒரு ஆட்சியை தான் அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. அந்த பிரார்த்தனையை செய்கிறதுக்கு, அந்த பிரார்த்தனையை கேட்கறதுக்கு முன்னால் என்ன கேட்டாங்க தெரியுமா? ரப்பி குஃபிர்லி என்று கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? ரப்பி குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. வஹப்லி முல்கன், அதுக்கு பிறகு தான் கேட்டாங்க. அப்போ இந்த துவா நமக்கு தருகின்ற படிப்பின் என்ன? அதாவது நமது தேவைகளை நாங்கள் சில நேரம் நமக்கு நமது தேவைகள் கிடைக்காமல் இருப்பதற்கு நமது பாவங்கள் காரணமாக இருக்கும். நாம் கேட்கக்கூடியவைகள் நமக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு நமது பாவங்கள் தடையாக இருக்கும். அதனால் நாம் ஒன்றை கேட்பதற்கு முன்னால் என்ன செய்யணும்? முதலாவது யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று சொல்லிவிட்டு நாம் எமது தேவையை கேட்பது. அந்த முன்மாதிரி அதில் இருக்கிறத பார்க்குறோம். மன்னிப்பை கேட்குறது எவ்வளோ முக்கியமானதுன்னு பாருங்கள். ரப்பி குஃபிர்லி என்று சொல்லிட்டு தான் கேட்கிறார். ரப்பி குஃபிர்லி என்று சொல்லிவிட்டு தான் வஹபலி முல்கன் என்று கேட்கிறார். அப்போ எவ்வளோ அந்த அப்போ நாம் ஒரு தேவையை கேட்பதற்கு முன்னால் நாம் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்ற அந்த ஒழுங்கு அந்த துவாவில் இருக்குது. அப்போ எவ்வளோ ஒரு முக்கியமான ஒழுங்கு அது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இதனுடைய அடுத்த துவா, அதாவது நாங்கள் இப்போ சொன்னோம் ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர்லனா துனூபனா வக்கினா அதாபனா. அதுக்குரிய பொருளை சொல்லட்டுமா? ரப்பனா இன்னனா ஆமன்னா, நிச்சயமாக நாம் ஈமான் கொண்டு விட்டோம். ஃபக்ஃபிர்லனா துனூபனா, எமது பாவங்களை மன்னிப்பாயாக. வக்கினா அதாபன்னார், நரக நெருப்புடைய வேதனை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக. அடுத்த துவா என்ன? மூன்றாவது, ரப்பனா ஃபக்ஃபிர்லனா துனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். இதற்குரிய பொருளை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ எனவே இது மூன்றாவதாக, இது ஆல இம்ரானுடைய 193வது வசனம். அடுத்த நான்காவது துவா பாருங்கள். இது 23வது அத்தியாயத்துடைய 109வது வசனம். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருர் ராஹிமீன். எமது ரப்பே, எமது இரட்சகனை நாம் ஈமான் கொண்டு விட்டோம். இதில் முதலாவது ஈமான், நாம் மூமின்களாகி விட்டோம். எனவே எம்மை மன்னிப்பாயாக. வர்ஹம்னா, எமக்கு அருள் புரிவாயாக. வாந்த ஹைருர் ராஹிமீன், நீ அருள் புரியக்கூடியவர்கள் மிகச் சிறந்தவனாக இருக்கிறாய் என்ற துவா. அது அடுத்தது ஐந்தாவது பாருங்கள், 23வது அத்தியாயத்துடைய 118வது வசனம். ரப்பிக்ஃபிர் வரஹம், ரப்பிக்ஃபிர் வரஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பிக்ஃபிர் வரஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன். அதாவது ரப்பிடம் நாம் எதை, ரப்பே என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, நீ அருள் புரியக்கூடியவர்கள் மிகச் சிறந்தவன் என்ற இந்த வார்த்தைகள். அடுத்ததாக ஆறாவது பாருங்க, ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். 66வது அத்தியாயத்துடைய 8வது வசனம். இதில் நாம் அதாவது மறுமையுடைய அந்த பிரகாசம், முனாஃபிக்குகளுடைய அந்த பிரகாசம் இல்லாமல் போகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் மூமின்கள் கேட்பார்கள், எமது ரப்பே எமது பிரகாசத்தை முழுமையாக்குவாயாக, எம்மை மன்னிப்பாயாக, நீ யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவனாக இருக்கிறாய் என்ற துவா. அடுத்த துவா, இந்த துவாவை யார் கேட்டாங்க? சூரா பார்த்தாலும் உங்களுக்கு விளங்கிடும். யார் கேட்டாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதான் 14வது அத்தியாயத்துடைய 41வது வசனம். ரப்ப நக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அதாவது எமது இரட்சகனே, அதாவது சொல்லுங்க, ரப்ப நக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அதாவது என்னை மன்னிப்ப, எமது இரட்சகனை என்னை மன்னிப்பாயாக, எனது பெற்றோர்களை மன்னிப்பாயாக, மூமின்களை மன்னிப்பாயாக. யௌம யகூமுல் ஹிசாப் என்றால் அந்த விசாரணைக்காக எழுப்பப்படும் அந்த நாளில், அந்த நாளில் ஒருவனுக்கு மன்னிப்பில்லை என்றால் அவன் அழிந்தான், நவுதுபில்லா. அப்போ எனவே எவ்வளோ முக்கியமான ஒரு துவா இது. அடுத்ததாக பாருங்கள், 7வது அத்தியாயத்துடைய 23வது வசனம். இந்த துவா ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இந்த துஆவை யார் கேட்டாங்க? எந்த நபி? எந்த நபி? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் கேட்ட துவா. அப்போ ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, நாம் எமது நஃப்ஸுக்கே நாம் அநீதி இழைத்துக் கொண்டோம், அநியாயம் செய்து கொண்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எம்மை மன்னிக்கவில்லை என்றால், நீ எமக்கு அருள் புரியவில்லை என்றால் நாம் நஷ்டவாள் என்றும் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம் என்ற இந்த துவா, இது அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவா. இது அல்லாஹ் கற்றுக் கொடுத்த வார்த்தைகள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அடுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா 21 அத்தியாயத்துடைய 87 வசனம், லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இது மிக உயர்ந்த ஒரு சிறந்த துவா. இதை எந்த நபி கேட்டாங்க? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. அதாவது இதில் என்ன சொல்லப்பட்டது? வணக்கத்துக்குரிய உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நீ தூய்மையானவன், நான் அநியாயக்காரன் என்றும் உள்ள ஒருவனாக ஆகிவிட்டேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய ஒரு பிரதான ஒரு ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. என்னென்ன விஷயம் சொல்லுங்க? ரெண்டு பிரதான விஷயம் என்னென்ன இருக்குது? ஒன்று தௌஹீத். என்ன இருக்குது? தௌஹீத். லா இலாஹ இல்லா அந்த், லா இலாஹ இல்லா அந்த், தௌஹீத் இருக்குது, ஏகத்துவம், ஓரிரை கொள்கை. அடுத்து என்ன இருக்குது? அதாவது இன்னி குந்து மினல் ஸாலிமீன், ஒருவர் தனது குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுதல், தனது குற்றத்தை ஒப்புக்கொள்ளுதல், தனது குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுதல். இந்த ரெண்டும் பிரதானமானது. ஒரு துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு, ஒருவருடைய பாவ மன்னிப்பு அங்கீகரிக்கப்படுவது பிரதானமான இரண்டு விஷயங்கள். தௌஹீதும் ஒருவர் தனது குற்றத்தை என்ன செய்வது, ஒப்புக்கொள்வது. அதுக்கு மேலே துவா வந்து ரப்பனா ஸலம்னா என்ன, அன்ஃபுசனா, நாம் எமக்கே அநியாயம் செய்து கொண்டோம். அதிலும் அதான் இருக்குது, ஒருவர் தனது குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுதல், ஒப்புக்கொள்ளுதல். அடுத்ததாக இதில் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய துவாக்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா 10 துவாக்கள் கொடுக்கப்படுகிறது. இது ஹதீஸில் இடம்பெற்றவைகள். இதில் முதலாவது உங்களுக்கு தெரியும், இது நாங்கள் காலை மாலை ஓதக்கூடிய சிறந்த ஒரு துவா. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வான அப்துக வான அலா அஹதிக வவஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். அப்போ எனவே இது புகாரில் பதிவாகக்கூடிய செய்தி. ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். 6306 செய்தியாக இடம்பெறுகிறது. இந்த துவாவை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒருவர் என்ன செய்வது? அதாவது யா அல்லாஹ், நீ எனது ரப், வணக்கத்துக்குரிய உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீதான் என்னை படைத்தாய், நான் உனது அடிமை, அதாவது உனது வாக்குறுதி மீது நான் இயன்ற அளவு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் இருக்கிறேன். நான் செய்த தீங்குகளை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருள்களை நான் அறிந்திருக்கிறேன், அந்த அருள்களை நான் உணர்ந்திருக்கிறேன், எனது பாவங்களையும் நான் உணர்ந்திருக்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக, உன்னை தவிர மன்னிப்பவர்கள் வேறு யாரும் இல்லை என்ற துவா. அடுத்து ஒரு இந்த துவாவை பொறுத்தவரையில் இது உங்களுக்கு தெரியும். இது ரசூலுல்லாஹ் எந்த சஹாபி கற்றுக் கொடுத்தாங்க? எந்த சஹாபி? அபூபக்கர் சித்திக் அவர்கள். ரெண்டாவது துவா. இது வந்து நீங்கள் தொழுகையில் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாலே மோதலாம், தொழுகையில் மோதலாம், பொதுவாக மோதக்கூடிய ஒரு சிறந்த துவா பாவ மன்னிப்புக்காக. அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த் ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அதாவது இந்த துவா கற்றுக் கொடுக்கப்பட்ட நபித்தோழர் யாருண்டா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க, நான் எனது நஃப்ஸுக்கு எனக்கு நான் அதிகம் அநீதி இழைத்து கொண்டேன். அப்போ இந்த துவா மிகப்பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? எவரும் தன்னை தூய்மைப்படுத்த முடியாது, எவரும் என்ன செய்யலாது, எவரும் ஒரு தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. ஏன்னா இந்த துவா யாருக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு? இந்த உம்மத்திலே ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்ததாக இந்த உம்மத்துடைய சிறந்த மனிதர், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அடுத்து இந்த உம்மத்தில் சிறந்த மனிதர் யார்? அபூபக்கர் சித்திக் அவர்கள். அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க, நான் எனக்கே நான் அதிகம் அநீதி இழைத்துக் கொண்டேன். அப்போ நானும் நீங்களும் இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பின் என்ன? நாங்கள் யாரும் எங்களை தூய்மைப்படுத்த முயலக்கூடாது. நான் தூயவன், நான் தூயவான் யாரும் முயலக்கூடாது. அந்த படிப்பினை இதில் இருக்குது. வல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா, இல்லைங்கச்சா, நான் எனக்கு அதிகம் அநீதி இழைத்துக் கொண்டேன், உன்னை தவிர மன்னிப்பவர்கள் வேறு யாரும் இல்லை. எனவே என்னை உனது மன்னிப்பை கொண்டு மன்னிப்பாயாக, உன்னிடமுள்ள மன்னிப்பை கொண்டு மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, நீ நிச்சயமாக மன்னிப்பவனாக அருள் புரிவனாக இருக்கிறாய். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். அந்த ரெண்டாவது செய்தி அபூபக்கர் அறிவிக்கக்கூடிய செய்தி, புகாரில் 834வது செய்தி. இப்போ நாங்கள் சொன்னது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ் என்பது, அதாவது அபூதாவுதுடைய 1519வது செய்தி, ஜெயித் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹ் இதில் சிறப்பை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்க? இதில் சிறப்பு யாருக்கு தெரியும்? இதற்கு ரசூலுல்லாஹ் ஒரு சிறப்பு சொல்லியிருக்கிறாங்க, யாருக்காவது தெரியுமா? அதாவது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அதாவது போரில் புறமுதுகு காட்டி ஓடுவது கூட மன்னிக்கப்படுகின்ற அளவுக்கு ஒரு இஸ்திக்ஃபார் இது. போரில் புறமுதுகு காட்டி ஓடுறது என்பது என்ன? 7 பெரும்பாவங்கள் ஒன்றாக வருது. அப்போ அது கூட மன்னிக்கப்படுகின்ற அளவுக்குள்ள ஒரு சிறந்த இஸ்திக்ஃபார். இதில் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் மிகச்சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. என்னென்ன சொல்லுங்கள்? அல் ஹய்யு அல் கய்யூம், அல் ஹய்யுல் கய்யூம். இந்த ரெண்டு திருநாமங்கள் வேற எங்கே நீங்கள் பார்க்கலாம்? எதில் பார்க்கலாம்?
ஆயத்துல் குர்சி. எதில் பார்க்கலாம்? ஆயத்துல் குர்சியில் பார்க்கலாம். சரிதானே? அப்போ எனவே இது வந்து சுப்ஹானல்லாஹ் மிகச்சிறந்த அந்த ரப்புடைய திருநாமங்கள். அப்போ எனவே அந்த திருநாமங்கள் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடிய, நிலைத்திருக்கக்கூடிய அந்த வணங்கப்படுவதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அழைத்து நான் அவனிடம் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு செய்து மீண்டேன், தௌபா செய்து மீண்டேன் என்ற அந்த வார்த்தைகள். அடுத்ததாக நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட வந்து கேட்குறாங்க, யார சொல்லா எனக்கு நான் எப்படி இஸ்திக்ஃபார் செய்வது என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம கஃபிர் லனா வர்ஹம்னா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், எம்மை மன்னிப்பாயாக, எமக்கு அருள் புரிவாயாக, அதே போன்று எம்மை மன்னிப்பாயாக, இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீ மன்னிப்பவனாக அருள் புரிவனாக இருக்கிறாய். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, இது ரசூலுல்லாஹி அவர்கள் தனது இறுதி காலத்தில் அதிகமாக சொன்ன வார்த்தைகள். முஸ்லீமில் 1116வது செய்தி, ஆரம்பத்தில் செய்தி நசாயுடைய 10224வது செய்தி, ஆயிஷா அறியக்கூடிய இந்த செய்தி அஞ்சாவதாக இதில் போடப்படுகிறது. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை. இதில் உள்ள சிறப்பு என்ன? இதில் என்ன சிறப்பு இருக்கு நீ பாருங்கள், என்ன சிறப்பு இருக்குது சொல்லுங்கள் பாப்போம். இதில் உள்ள சிறப்பு என்ன? என்ன சிறப்பு இருக்குது? இல்லை, இதில் இந்த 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 வார்த்தைகள் உள்ள என்ன சிறப்பு இருக்குது? வார்த்தைகள் உள்ள சிறப்பு என்ன? அல்லாஹுவை போற்றி துதித்து இல்லையா? அல்லாஹுவை போற்றி துதித்து தான் கேட்குறோம். அதான் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அல்லாஹுவை போற்றி துதித்ததன் பிறகுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை என்று சொல்லி நாம் கேட்கிறோம். சரியா? எனவே இது ருக்கு சுஜூதிலும் கேட்கலாம், பொதுவாகவும் கேட்கலாம். சிறந்த வார்த்தைகள். அடுத்ததாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஒரு சபையில் நான் அல்லாஹ்வுடைய ரசூலோடு உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அவர்கள் இந்த வார்த்தைகளை சொன்னதை நான் எண்ணினேன். 100 தடவைகள் இதை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? இந்த வார்த்தைகள் அந்த சபையில் 100 தடவைகள் சொன்னார்கள். ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இது அபூதாவுதுடைய 1518வது செய்தியாக இடம்பெறுகிறது. இதிலும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க? யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீண்டவர்களாக நிச்சயமாக நீ மன்னிப்பவனாக அருள் புரிவனாக இருக்கிறாய் என்று சொன்னார்கள். அடுத்த செய்தி புகாரியுடைய 6398வது செய்தி, அபு மூசா அறிவிக்கக்கூடிய செய்தி. இது மிக அழகான ஒரு சிறந்த துவா. ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி வஜஹ்லி வைஸ்ராஃபி ஃபி அம்ரி வைஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி வமா அன்த ஆலமு பிஹி மின்னி அல்லாஹும்ம அக்ஃபிர்லி ஹதாயாய வ அம்தி வ ஜஹ்லி வ ஹஸ்லி வ குல்லு தாலிக இந்தி அல்லாஹும்ம அக்ஃபிர் லி மா கத்தம்து வமா அخرத்து வமா அஸ்ரர்த்து வமா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅখিரு வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீர். நாங்கள் இதை எப்படி ஏன் சொல்கிறோம்னா படிக்கிறதுக்காக, கற்றுக்கொள்வதற்காக. இந்த ஊரில் தௌபா செய்கிற மாதிரி நினச்சிட்டாங்க, ஊரில் தௌபா சொல்லிக் கொடுக்குற மாதிரி இல்லை. இது என்னது, நாங்கள் என்ன செய்கிறோம், கற்றுக்கொள்வதற்காக, படிக்கிறதுக்காக இது செய்கிறோம். அப்போ எனவே இதில் என்ன, இதில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், எனது பாவங்களை மன்னிப்பாயாக, அதாவது நான் அறியாமல், அதே போன்று அதாவது எனது நஃப்ஸிலே நான் அதாவது அளவு கடந்து செய்தவைகள், அதே போன்று நீ அவற்றை அறிந்தவனாக, என்னை விட நீ அறிந்தவனாக இருக்கிறாய், யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிப்பாயாக, நான் வேண்டுமென்று அறியாமல் அலட்சியமாக இந்த அனைத்தும் என்னிலிருந்து நிகழ்ந்தவைகள், எனது முந்திய அதே போன்று பிந்திய நான் மறைமுகமாக வெளிப்படையாக செய்த அனைத்து பாவங்களையும் நீ முற்படுத்துவனாக பிற்படுத்துவனாக இருக்கிறாய், நீ யாவற்றின் மீது மாற்றம் மிக்கவன் என்ற இந்த வார்த்தைகள். அடுத்த அருமையான சொல், இது அழகான வார்த்தைகள், அதாவது ஈருலகத்தையும் சேர்த்து விட்ட ஒரு அழகான வார்த்தைகள். இது முஸ்லீமில் பதிவாகிறது, 7023வது செய்தி. சாத் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. அதாவது ஒருவர் வந்து தனது ஈருலக தேவைகளையும் கேட்கக்கூடிய அழகான வார்த்தைகள், ரெண்டு உலகத்தையும் சேர்க்குது. விளங்கிச்சா? அதாவது வர்சுக்னி வஹ்தினி என்று சொன்னால் அது என்ன செய்யும், இந்த உலகத்திலுடைய நாங்கள் ஹிதாயத்தையும் கேட்கிறோம், ரிசுக்கையும் கேட்கிறோம், அதே மாதிரி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பையும் கேட்கிறோம், அருளையும் கேட்கிறோம். எனவே இரு உலகையும் இணைத்து விட்ட அழகான வார்த்தைகள் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுக்னி. அதே போன்று அடுத்ததாக இது செய்தி முஸ்லீமில் 1113வது செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. இதுவும் ரசூலுல்லாஹ் தனது இறுதி காலத்தில் அதிகமாக கேட்ட ஒரு இஸ்திக்ஃபாருடைய வார்த்தைகள். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இதிலும் அல்லாஹுவை போற்றி துதித்து யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று கேட்டாங்க. இது ருக்கு சுஜூதில் நாங்கள் அதிகமாக ஓதலாம், பொதுவாகவும் ஓதலாம். அழகான ஒரு இஸ்திக்ஃபாருடைய வார்த்தைகள். அதே போன்று இறுதியாக பத்தாவதாக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இந்த வார்த்தைகள் இதை வந்து சுஜூதில் குறிப்பாக இது வந்து சுஜூதில் ஓது ரசூலுல்லாஹ் ஓதுவது கற்றுத் தந்தாங்க. அழகான வார்த்தைகள். இது பொதுவாக ஓதலாம். என்ன, அதாவது எல்லா வகையான பாவங்கள், சிறியவைகள், பெரியவைகள், ஆரம்பமானவைகள், அதே மாதிரி பின்னால் செய்தவைகள், அதே போன்று வெளிப்படையானவைகள், மறைமுகமான அனைத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய வார்த்தைகள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இது நான் என்ன செய்யலாம், இதை கொஞ்சம் எங்களோட வச்சுக்கொள்ளலாம். வச்சுக்கொண்டு நாங்கள் இதை வந்து கொஞ்சம் ஒவ்வொரு துவா ஒவ்வொன்றாக மரணமிடலாம். ஒவ்வொன்றாக இதில் எளிதாக இருக்கக்கூடியவைகளை முதல்ல நாங்கள் மரணமிட்டுக் கொள்வது. சிலது வந்து நமக்கு மிக எளிதானதாக இருக்குது, மிக சிறியது. இப்போ இந்த அல்லாஹ் மகஃபிர்லி வரஹம்னி வஹதினி வர்சுக்னி என்பது மிக அழகானது, ஈருலகையும் இணைத்து சொல்லக்கூடிய வார்த்தைகள். அப்போ இதில் நமக்கு எளிதாக என்ன செய்யலாம், மரணமிட்டுக் கொள்ளலாம், ஓதி வரலாம். அப்போ அது போன்ற வார்த்தைகள். எனவே நறுமையான சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு என்பது ஒரு மனிதனுடைய, ஒரு மூமினுடைய வாழ்வில் தொடர்ந்து செய்யப்படுகின்ற ஒரு வணக்கம். அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட காலம் இல்லை. அவன் மரணிக்கின்ற வரை செய்கின்ற ஒரு வணக்கம் தான் அது. மரணிக்கின்ற வரை செய்கின்ற வணக்கம் தான் அது. ரசூலுல்லாஹ் மரணிக்கும் போது கடைசியாக சொன்ன வார்த்தைகள் என்ன? அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வால்ஹிக்னி பிர் ரஃபீக்கில் ஆலா. நபி அவங்க மரணிக்கும் போது அவங்க கடைசியாக இந்த வார்த்தையெல்லாம் சொன்னாங்க, அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, உயர்ந்த அந்த நட்போடு என்னை சேர்த்து விடுவாயாக என்று ஹதீஸ்களை நாங்கள் பார்க்குறோம். அப்போ எனவே ரசூலுல்லாஹுடைய இறுதி வார்த்தையாக கூட அதுதான் இருந்துச்சு, அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. பண்பிற்குரியவர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரை என்ன செய்கிறாங்க, இப்படி இந்த அளவு கேட்டிருக்கிறாங்கன்னா நாங்கள் எந்த அளவு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அப்போ எனவே இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு என்ன செய்கிறோம் என்று சொன்னால் நிறைவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன்.